Hi friends, welcome back to my Ramya memories channel. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை மார்னிங் டைம் எங்களோடது எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளோட செவலை மாடுங்க, கன்று போட்டிருக்கு. அப்படியே அம்மா மாதிரியே ஒரு கிடேரி கன்று போட்டிருக்குங்க. பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த கன்றுக்குட்டி. இது நம்ம வீட்டில் இருக்க செவலை மாடு தான். அப்படியே பாலெல்லாம் கறந்து முடிச்சாச்சு. இப்போ ஒரு பா வாளியில் வந்து சீம்பாலும் இன்னொன்று நம்ம டீக்கு பாலும் எடுத்துகிட்டு போகிறேன். அதாவது சீம்பால்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படி இந்த திறனை இருக்கும்லங்க, அது கிடையாது. அது வந்து கொஞ்சம் முறிஞ்சு நல்லா பாலுங்கிற அளவுக்கே வந்துருச்சு. நம்ம குட்டி பையன் இப்போ தான் ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்காரு. பெரியவர் இன்னும் தூங்கிட்டு இருக்காருங்க. இப்போ ஒரு சைடு வந்து டீயும் இன்னொரு சைடு வந்து குட்டீஸ்க்கு சீம்பாலும் காய வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்தால் நம்ம க மாடு கன்று போட்டதுலேருந்து இந்த குட்டி பையன்தாங்க டெய்லி கிண்ணத்தை தூக்கிட்டு வந்துடுவான். டீ போடும்போதெல்லாம் அம்மா சீம்பா அம்மா சீம்பான்னு சொல்லிட்டு வந்துடுவான். அவனுக்காகவே வந்து பாலானாலும் பரவாயில்ல, சரி ஏமாந்து போயிடுவான்னு சொல்லிட்டு கொண்டு வந்து காய வச்சு கொடுக்குறேங்க. அந்த திரண்டு திரண்டு இருக்கும்லங்க, அதை சாப்பிட்ற ஞாபகத்துலேயே ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இப்போ பிடிச்சாதான், இல்லைன்னா அவரை பிடிக்க முடியாதுன்னு அவருக்கு எண்ணெயும் வச்சாச்சு தலையில். அப்படியே அத்தவங்க மாமா அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க எல்லோரும் டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க வெளியில். நானும் அப்படியே உள்ளே டீ உட்காந்து குடித்தாச்சு. வந்து கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. கையோட சமைச்சிடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து சிம்பிளாக பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பருப்பு கடையல், ரசம், பீட்ரூட் பொரியல், இதுதான் ரெண்டு நேரத்துக்குமே நாங்கள் எடுத்துக்குவோங்க. காலையில் மதியானம் ரெண்டு நேரத்துக்கும் ஒரே வேலையாக சமைச்சு எடுத்துக்கிருவோம். குக்கர் எப்போவுமே க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கேஸ்கெட்டை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே பாருங்கள், இப்போ பருப்பு வந்து குக்கரில் போட்டாச்சு. பீட்ரூட்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பருப்பு ரெடி ஆயிருச்சு. அதில் தாளிப்பு மட்டும்தான் கொடுக்கணும். சரின்னு ரெண்டு பக்கமும் வச்சிடலான்னு சொல்லி ஒரு பக்கம் ரசமும் ஒரு பக்கம் பீட்ரூட் பொரியலுக்குமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இப்போ நம்ம சமைச்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு இன்னொரு வேலை வெளியில் இருக்குது, அங்கே போக போகிறோம். வேலை எல்லாமே ஒரு அளவு முடிஞ்சிருச்சு. வெளியில் வந்து ஒலை ஊற்றி கொண்டு போய் போட்டிருந்தேன். அதுக்கு அரிசியுமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம விறகடுப்பில் தாங்க எப்போவுமே சமைப்போம் வெ சாப்பாடு வைக்கும்போது. ஏன்னா மழை தண்ணியில் தான் நம்ம சாப்பாடு செய்வோம். அது வந்து ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால நம்ம ஃபேமிலிக்கு வெளியிலே நாங்கள் விறகடுப்புலேயே சமைச்சுக்குவோம். அங்கே மாட்டுக்கு சமைப்போம், அதே அடுப்பில் வந்து நம்ம வந்து சமைச்சிடுறது. அரிசி வாங்குறதுக்காக நம்ம குட்டீஸும் நம்ம கூட வந்தாச்சு. இப்போ அரிசி எல்லாம் களைஞ்சு போட்டோன்னா நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிரும். அத்தவங்க வந்து அடிச்சிருவாங்க. இப்போ என்ன வேலைன்னு சொல்கிறேன். நம்ம கண்ணுக்குட்டிக்கு வைக்க காலியாக போச்சுங்க. அதை வந்து பக்கத்தில் நம்ம மாமா ஒருத்தவங்க வந்து கருதெல்லாம் அறுத்துருந்தாங்க. சரி போய் அள்ளிட்டு வந்துடலாம் கொஞ்சம் போல் கண்ணுக்குட்டிக்குன்னு சொல்லிட்டு போய் நானும் எங்கள் வீட்டுக்காரும் போயிருந்தோம். இது அங்கே எடுத்த வீடியோ தாங்க.
நானும் ரெண்டு பேரும் தான் அள்ளிட்டு இருந்தோம். சரி நான் ஒரே ஒரு வீடியோ எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், எங்கள் ஊர் வயல், ஒரு வயல் தான் அறுத்துருக்காங்க. பக்கத்தில் உள்ள வயல்லாம் இன்னும் அறுவடை ஆகலை. அந்த நெட்டு, சேலை இதெல்லாம் யூஸ் பண்ணி அங்கே உள்ளவங்க வந்து சேஃப் பண்ணுறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பன்னி தொல்லையும் அதிகமாக இருக்குங்க எங்கள் ஊரில். அது இப்போ மட்டும் இல்லாமல் மாடுகளுமே நைட்டில் வருதான். அதனால வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணுன்றதுக்காக இந்த சேலையெல்லாம் வச்சு கட்டி, நெட்டு அந்த வலையெல்லாம் வச்சு கட்டி ரொம்ப சேஃபாக இது பண்ணி கருதெல்லாம் அறுத்துருந்தாங்க. இந்த ஒரு கட்டு எனக்கும் எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு கட்டும் கட்டுறாங்க. ஆளுக்கு ஒரு கட்டு மட்டும் கட்டிட்டு கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கூட இருக்குங்க. அப்படியே அங்கேருந்து வைக்கல் கொண்டு வந்ததுக்கும் அதுக்கும் ரெண்டு பேருமே டயர்டாயிட்டோம். கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருந்தான். இது இவ்வளோதாங்க வைக்கல். இதுவே ஒரு டென் டேஸ் கிட்ட வரும். ஏன்னா நம்ம கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தான் போடுறோம். அப்படியே மாடெல்லாம் எங்கள் வீட்டுக்காரங்க அவுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொட்டத்துக்கு சாணியிலலாம் வந்திருந்தேன். நம்ம இருக்க இடத்துல தானே நம்ம குழந்தைங்களும் இருப்பாங்க. குட்டீஸ் எல்லாம் உங்களுக்கு நான் பூ பறித்து தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலியில் இந்த பூ இருக்குதுங்க, அதை பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நானுமே அன்னைக்கு நான் மட்டும்தான் தனியாக சாணி அள்ளினேன். அள்ளி வந்து கொட்டி வச்சாச்சு. இனிமேல் தான் கூட்டணும். இப்போ கூட்டவுமே ஆரம்பிச்சாச்சுங்க. இது எல்லாமே ரெகுலர் ரொட்டீன் தாங்க. இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம ஒரு இடத்துக்கு போகணுன்னாலும் வெளியில் கிளம்ப முடியும். இது வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனால் ஆடு மாடு இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு தான் நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போக முடியும். சரி, கொட்டம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து என்ன வேலை? நம்ம ஆட்டுக்குட்டிங்க நீ எப்போம்மா எனக்கு கொலை தருவ அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி இருங்க இந்தா வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கொலையுமே கட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போகிறதா முன்னாடி உள்ள வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். இப்போ வந்து கட்டி போட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரை கட்டி போட்டு அவங்க இந்த கொலையெல்லாம் சாப்பிட்டு முடிக்கவும், அதுக்கப்புறம் அத்தை வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மணிக்கு மேலே அவுத்து விட்டோன்னா வயலில் போய் மேய்ஞ்சிட்டு வராங்க. இந்த குட்டிகளெல்லாம் கட்டுறது இல்லைங்க. அவங்கெல்லாம் பாருங்கள், நான் கொண்டு வர்றது தான், வந்த உடனே ஓடியாந்துருவாங்க. பெரிய ஆடுகள்லாம் எப்போப்பா என்னை அவுத்து விடுவா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக கட்டிக்கிட்டு இருந்தேங்க. அவங்களுக்கெல்லாம் பசிக்குதோ இல்லையோ, நம்மளோட ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பசியுமே ஜாஸ்தியாகி கொலையெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. ஆட்டுக்குட்டிகளுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன, அவங்கெல்லாம் கட்டியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்த க்ளீன் பண்ணணும். சரி இந்தா வந்துட்டேன்னு சொல்லி நம்ம சரி எல்லா வேலையும் முடிச்சாச்சு, இனி நம்ம கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நேரம் தாங்க இந்த சோத்து பானையை பார்த்த உடனே ஐயோ இதை கொட்டி வைக்கணுமே அப்படின்றதே ஞாபகம் வந்துச்சு. மாட்டுக்கு சோறு வேக வைப்போம். அதை வந்து நம்ம கொட்டி வைக்கலைன்னா எந்த மாடு ஃபஸ்ட்டு வருதோ அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்காக இது எல்லாத்தையும் கொட்டி நம்ம தவிடு ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒரு ரூமில் வந்து காமிச்சிருப்பேன். அந்த ரூமில் கொண்டு போய் உள்ளே தூக்கி வச்சுருவோம். அப்புறம் மாட்டுக்கு தண்ணி காமிக்கும்போது வெளியில் தூக்கிட்டு வந்து மாடுகளுக்கு வச்சுருவோம்.
இதுதான் என்னோடய ஃபைனல் வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம ஆட்டுக்குட்டிலாம் பாருங்கள், அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்காக வந்தாங்க. இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி அந்த கொலையெல்லாம் தின்னதுக்கப்புறம் பிடிச்சி கட்டிடுவேன். கட்டுனதுக்கப்புறம் இவங்க எல்லாத்துக்கும் பாய் சொல்லிவிட்டு எனக்கு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் கொடுங்கடா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போயிடுவேங்க. இப்படி தான் என்னோடய மார்னிங் டைம் போகும். பாருங்கள், இப்போ கேட்டுமே க்ளோஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.